பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், மழை தான் வந்துருக்கு, பெரிய மழை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா? நான் பெரிய மழை மேஜிக் ஷோ பண்ண போயிட்டு இருக்கிறோம் செங்கல்பட்டு.
சிகரெட் இருக்குதா ராஜா? சிகரெட் கூட உப்பு
வாங்க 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 வாங்க.
ஃபில்டர் கோல்டு ஒன்று போடு.
மிஸ் ஹாய் சொல். அஸ்வின் ஹாய் சொல்கிறா.
உப்பு சின்ன பாக்கெட் தான் இருக்குதா? பெரிய
எனக்கு ஹாய் சொல்கிறேன். ஹாய். நைட்டில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து
முன்னாடி கார் கீரு வர போறாடா. போதுறா எப்பா.
இந்த இடம் தான் சுவாரஸ்யமாக இருக்கும்.
ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு ஆடு தாண்டுது. இது தாண்டுமா தாண்டாதா அப்படின்னு ஒரு கேள்வி. ஆடுக்கு ஏதோ இது ஆக்சுவலாக ஒரு ஏரின்னு நினைக்கிறேன். இது ஒரு ஏரி போல். அனீஷ் போயிட்டு இருக்கோம். அஸ்வின்
ஹாய், எப்படி
நல்லா இருக்கா? என்ன பண்ணி ம் போதும். ஓகே, ஒரு நிகழ்ச்சி வந்திருக்கோம். அதனால இங்கே சாப்பாடு இல்லை, லேட் ஆயிடுச்சு. அதனால சாப்பிட்றோம், வேறு ஒன்றும் இல்லை. ஆ அப்படியா?
இந்த பக்கம் பொண்ணெல்லாம் இல்லை.
நம்மளை பார்ப்பாங்க, என்ன உங்களாம் ட்ரெயினே பார்த்தது இல்லையால. உள்ள போ, உள்ள போ, உள்ள போ. ஓகே, அப்படின்னா ஒரு நல்ல கைத்தறி கொடுக்கலாம். ஓகே, ரொம்ப நன்றி. ஸோ இந்த வாய்ப்பை வழங்கிய கேசவன் ஐயாவுக்கு ரொம்ப நன்றி. அவர் வந்து எனக்கு ஒரு ஒரு ஐந்து ஆண்டு ஆறு லாக்டவுன் மாதிரிலேருந்து எனக்கு பழக்கம். ஸோ எந்த ஒரு குடும்ப நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, என்னை கண்டிப்பாக நேரத்தை கேட்டு எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கொடுப்பாரு. ஸோ அதே மாதிரி இந்த ஒரு வாய்ப்பை கொடுத்ததுக்கு ஒரு பெரிய நன்றி. அதுக்கு ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுத்துடலாம். ஓகே, இப்போ வந்து சார் மெமிகிரி பண்ணுவாங்க, சின்ன முடிச்சிடறேன், நான் ஒரேடியாக முடிச்சுட்டு இறங்கிறேன். ஓகே, எல்லாருக்கும் அந்த இந்த திருவிழாவுக்கு வந்து இன்னைக்கு வந்து இன்னைக்கு என்ன நிகழ்ச்சி கோசம் எல்லாம் வந்திருக்கீங்க? இல்லை இன்னைக்கு அவர் பிறந்த நாளா? ஆ ஆ சரி, முதலாம் ஆண்டு விழாவுக்கு வந்து சில நடிகர்கள்லாம் வந்து நம்ம விஷ் பண்ணியிருந்தா எப்படின்னு பார்க்க போறோம். ஓகே, சும்மா ஜாலியா இதெல்லாம் வந்து ஜாலியாக பேசுவோம். ஓகே, ஸோ முதலாவது வந்து அதாவது ஒன்னே ஒன்று சொல்ல, ரியல் ஹீரோ வந்து உங்க அப்பா அம்மா தான். யாரு? அஜித், விஜய் இவங்கெல்லாம் கிடையாது. அப்பா அம்மா உங்களுக்கு யாரெல்லாம் வாழ்க்கையில் உதவுறாங்களோ அவங்க தான் ரியல் ஹீரோ. முதலாவது ரெண்டு அரசியல் பிரபலங்கள் வந்து பேசணும் அப்படின்னு பார்க்க போறோம். முதலாவதாக செல்வி ஜெயலலிதா அம்மா அவங்க வந்து பேசியிருந்தா இந்த சேக்கிழார் பேரவை முதலாம் ஆண்டு விழாக்கு எப்படி இருக்கும் ஒரு கற்பனை. ஒரு நல்ல ஒரு கைத்தறி கொடுத்துடலாம்.
பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பொன்னான மாலை வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, இன்று நம்முடைய முன்னோர்கள் சாமியடிகளார் திரு சேக்கிழாருடைய முதலாம் ஆண்டு நிகழ்வு மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உங்கள் அனைவரையும் சிறப்பாக அருமை சகோதரர் கார்த்தி அவர்கள் மகிழ்வித்தார். தொண்டைக்கிடையே பேசுகிறேனே, கை தட்டுவீர்களா? தட்டுவீர்களா? இந்த நேரத்தில் அருமை சகோதரர் கேசவன் அவர்களை நான் வாழ்த்தியாக வேண்டும். இப்படி ஒரு நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்திருக்கிறார். அவருக்கு ஒரு நல்ல கைத்தட்டலை கொடுக்கலாம் அல்லவா? நான் இந்த மண்ணை விட்டு மறைந்தாலும் மக்கள் மனதை விட்டு ஒருபோதும் மறைவதில்லை என்பதை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். உங்களுக்கு நான், உங்களால் நான்.
ஓகே, நன்றி. அடுத்தாக முத்தமிழறிஞர் கலைஞர் ஐயா அவர் வந்தா என்ன ஒரு சின்ன ஒரு கற்பனை.
இந்த நிகழ்ச்சியில் என்னை அழைத்ததற்கு நான் பெரும் பாக்கியம் செய்திருக்க வேண்டும். இந்த விழாவானது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்க வேண்டும் என்பதை நான் ஆசைப்படுகிறேன் என்பதை தெரிவித்துக் கொண்டு நீங்கள் நல்ல ஒரு கைத்தட்டலை கொடுக்கலாம் என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஓகே, thank you. அடுத்தாக விஜயகாந்த் சார் தெரியுமா? கேப்டன் விஜயகாந்த் சார். ம் ஓகே, நம்ம captain. So real hero, real hero அவர் வந்தா சின்ன கற்பனை.
எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இல்லை, நான் எங்கே இருந்தாலும் நான் சாருக்கிட்ட கேட்டேன், கேட்க சொன்னீங்க நீங்கள் அவரு சாப்பாடு போட்டீங்களான்னு கேட்டேன். ஃபஸ்ட்டு நாங்கள் அதை தான் செய்வோம்னு சொன்னார். அவருக்கு ஒரு நல்ல கையை தட்டல கொடுங்க.
ஆனா அதை சொன்னார். ஆனா எங்களுக்கு சாப்பாடு அவர் தரல, அது வேற விஷயம். நான் அப்புறமா பேசி நீங்க அவர் வாங்கி தரணுமா நான் நான் கேட்கல. நான் லேட்டா வந்தேன், இருந்தாலும் மக்கள் சாப்பிட்டாங்களான்னு நான் தான் கேட்டேன். இருந்தாலும் எல்லாம் நல்லா இருக்கணும், நல்லதே நினைப்போம். நான் நம்ம என்ன நினைக்கிறோமோ அதான் வாழ்க்கையை சொல்லிட்டு. வாழ்க்கைன்றது ஐஸ்கிரீம் மாதிரி, நீங்க டேஸ்ட் பண்ணாலும் கரையும், டேஸ்ட் பண்ணாட்டும் எல்லாம் வாழ்க்கையை வேஸ்ட் பண்ணால் நல்லதை செய்யும். நல்லா அதான் சொல்லி எல்லாருக்கும் wish you happy new year, happy Pongal. இன்னைக்கு செக்கிலார் பிறந்தநாள், அவருக்கும் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்து விடப்படுறேன். நன்றி, வணக்கம். கையை தட்டலாம், அப்படியே சில மாதிரி இருக்காதீங்க. ஓகே, நன்றி. அடுத்ததாக நம்முடைய காமெடி நடிகர் ரெண்டு மூணு பேர் போடுறேன். ரோபோ சங்கர். அம்முக்குட்டி செல்லம், நான் தாம்மா விஜய் டிவி புகழ் ரோபோ சங்கர் வந்திருக்கேன். இன்னைக்கு வந்து சிங்கப்பூர் துபாய் போகலான்னு இருந்தேன். இந்த மாதிரி அண்ணன் சொன்னா போல நிகழ்ச்சி நீங்கள் வரணுன்ட்டு அண்ணன் சொன்னால் நான் ஒரு வார்த்தை தட்ட மாட்டேன், உடனே வந்துட்டேன். நான் கும்புற ஆத்தா மகமாயி உங்கள் எல்லாருமே நல்லா வச்சிருப்பா சொல்லிட்டு சூடாக டீ அம்மா நல்லா சூப்பராக இருக்குமே, வேற மாதிரி போயிட்டுருக்கு. இருந்தாலும் இந்த டயலாக் பேசாமல் போனதே இல்லைம்மா, அதை பேசிட்டு போயிடுறேன். அன்னைக்கு காலங்காத்தால ஆறு மணி இருக்கும். கோழி கொக்கரக்கோன்னு குவிச்சு என் பொண்டாட்டி குளிச்சுட்டு என்னை உசு பண்ணால் மணி ஒரு எட்டு இருக்கும். நான் பாத்ரூம் போயிட்டு வந்தேன். கையில் காப்பி போட்டு கொடுத்தா டிவியில் வாதியார் பாட்டு. யார் பாட்டுமா? வாதியார் பாட்டு. குறுக்க பேசாதம்மா, பிரச்சனை இருக்கு. அன்னைக்கு காலங்காத்தால ஆறு மணி இருக்கும். கோழி கொக்கரக்கோன்னு குவிச்சுன்னா இதையே பேசிக்கிட்டே இருப்பேன். கையை தட்டு மாறி வேற மாதிரி போயிட்டு இருக்கு. நன்றி. அடுத்தாக நம்ம ரெடின் கிங்ஸ்லி டாக்டர் படத்தை அந்த காமெடி ஆர்டிஸ்ட் ரெடின் கிங்ஸ்லி பேசினா தெரியும்.
என்ன கோமதி அக்கா பொம்னு இருக்க, ஏன் நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணால் பார்க்க மாட்டீங்களா? பாருங்க மேடம், ரொம்ப கடுப்பேத்துனா. நீ அப்படியே இருயா, கொஞ்சம் கை தட்டினா எவ்வளோ சந்தோஷமா இருக்கும், கஷ்டப்பட்டு பேசுகிறேன்ல. கரெக்டா? Okay bye.
பல நிகழ்ச்சிகள் அவரோட மேஜிக் ஷோ பார்த்துருக்குறோம். நம்ம கிராமத்தில் இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம ஐயா கேசவன் ஐயா அவர்கள் பரிந்துரையின் பேரில் ஐயா வந்திருக்கிறாங்க. ஒரு அருமையான நிகழ்ச்சி. எங்களுக்கு சின்ன வருத்தம், நாங்கள் இன்னும் கொஞ்சம் எதிர்பார்த்தோம் கூட்டங்க இன்னும் வரல, இதுக்கப்புறம் வருவாங்களான்னு எனக்கு தெரியல. அந்த விதத்தில் ஐயாவை அவர்களுக்கு பாராட்டும் விதமாக நமது சேக்கிழார் பேரவையின் சார்பாகவும் பெரம்பலூர் திருவாலீஸ்வரர் அறக்கட்டளையின் சார்பாகவும் இந்த கைத்தறி ஆடையை அணிவித்து மகிழ்கிறோம்.
திருச்சிற்றம்பலம். கண்டிப்பா அவருக்கு நன்றி சொல்லியே ஆகணும். இவ்வளவு நாள் வந்து நிறைய குட்டி பசங்க தான் பார்ப்பாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தோம். இன்னைக்குதான் வந்து நிறைய பெரிய குட்டி பசங்க இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டோம் நாங்க. இந்த முன்றோல எங்க ஐயா தான் ஆசிரியராகி ஓய்வு பெற்றாரு. ரொம்ப சந்தோஷமா குதூகலமா இருந்தாரு அவரு. அவரு வைத்தியநாதன் ஐயால சொல்லவே தேவையில்லை, இங்கேயே தான் பார்த்துட்டு இருந்தாரு, கொஞ்சம் கூட திரும்ப கூட இல்லை. அந்த அளவு நிறைய பேர் வந்து ரொம்ப மகிழ்ச்சியா பார்த்தாங்க. ஐயாவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. திருச்சிற்றம்பலம். அடுத்த.
நாங்கள் ஷோ முடிச்சுட்டு போயிட்டு இருக்கோம்.
மதுரவாயல் பைபாஸா இது? ஏண்டா?
பூந்தமல்லி பூந்தமல்லி பைபாஸ் பண்ணுறோம்.
நான் பூந்தமல்லி அண்ணன் பூந்தமல்லி போய் பார்ப்பாங்க.
ஸோ ஏதாவது பாருங்க, ஏதாவது தெரியுதான்ட்டு. நாங்கள் ஒரு பயங்கரமான காட்டுப்பகுதியில் போயிட்டுருக்கோங்க. பயங்கரமான
மரடி கிரடி ஓடி வந்துச்சுன்னா
யாருமே இல்லை இங்கே பாருங்க.
ஒரு அண்ணா.